வீடை பூரா இப்படி பூரா அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கிற.
என்ன?
வீட்டை பூரா இப்போ வேறு எப்படி பண்ணி வச்சிருக்கிறீன்னு.
என்ன?
பூரா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க பாரு. காலையிலேருந்து இதுதான் உனக்கு வேலையா?
வாழனி.
பாரு, பூரா பூரா பிஸ்கெட்டு இதெல்லாம் பிச்சு போட்டு இதெல்லாம் யார் பண்ணது?
வாழனி. எனி கொட்டா.
நான் போட்டேனா? நான் இப்போ தானே உள்ளே வரேன். நான் பண்ண இதெல்லாம் நான் இப்போ தானே வீட்டுக்கே வரேன் நான்.
வீட்டு பட்டா.
காலையிலேருந்து நீ தானே வீட்டில் இருக்கிற?
வீடு இருக்க.
ஆ?
வீடு இருக்கிற.
உண்மையை சொல், நீ தானே
மண்ணா நீ பண்ண.
நான் பண்ணா? நீ பண்ணலையா?
நீ பண்ணி.
நான் பண்ணா நீ பண்ணியா?
நீ இதை பண்ணி.
ஆ?
நீ பண்ண நாய்.
நாயா? யார் நாய்?
நீ நாய்.
நான் நாயா?
நீ அப்பா நாய்.
நாயா? அப்பா நாயா? ஏய், அப்பா பாவம் இல்லையா?
பாவம்.
அப்ப அப்பா நாய்ங்கிற?
அம்மா திட்டும்.
அம்மா திட்டுமா?
போகுறா.
சரி, இதெல்லாம் யாரு பண்ணது இப்படி வீட்டா?
அம்மா பண்ணுச்சு.
அம்மா பண்ணுச்சா? அம்மா பண்ணுச்சா அப்பா பண்ணுச்சா?
நீ பண்ண.
நான் பண்ணனா?
மாமா வந்துச்சு.
நான் பண்ணா?
அம்மா.
நான் மொத்தத்துல நீ பண்ணல, வேற அளவுக்கு தான் பண்ணியிருக்கிறாங்க.
நான்
மொத்தத்துல இந்த விஷயமெல்லாம் நீ பண்ணல.
அங்க வெளியில போனா அங்க மொட்டை வெயிலுது.
ம், மொட்டை மண்டைக்கு மொட்டை வெயில்.
அப்பதான்
ம், வா, செருப்பு எல்லாம் உள்ள தூக்கி போட்டு.
ரேஷன் கடையில் எல்லாம் வாங்கிட்டியா?
சாப்பிட்டியா? சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? ஆ? அம்மாவை அடிச்சியா? எதுக்கு அம்மாவை அடிச்சா?
சும்மா.
சும்மா அடிச்சியா? சரி சரி, சும்மா இருந்தால் அடிப்பியா?
பாப்பா.